இயேசுவில் அன்புக்குரியவர்களே, இன்று அகில உலக திருச்சபையானது புனித பவுலடியாரின் மனமாற்றத்தை விழாவாக கொண்டாடுகின்றது. கிறிஸ்தவர்களையும் கிறிஸ்தவ மதத்தையும் முற்றிலுமாக வேறெடுக்க வேண்டும் என்று கங்கணம் கட்டிக்கொண்டு திரிந்த சவுல் என்கின்ற யூதன் உயிர்த்த ஆண்டவரின் காட்சியால் பவுலாக மாறி யூதர் அல்லாத புற இனத்தாரின் அப்போஸ்தலராக மாறுகின்றார். இயேசுவை சந்தித்ததன் விளைவாக பவுலடியாரின் கடிதங்கள் இறை ஞானத்தையும் இறை சிந்தனைகளையும் உள்ளடக்கியவையாக இருக்கின்றன. சவுல் எவ்வாறு பவுலாக மாறினாரோ, நாமும் அவரைப் போன்று மனமாற்றம் பெற நம் தாயாம் திருச்சபை இன்று அழைப்பு விடுக்கின்றது. அவ்வாறு மனம் மாறினால் நாமும் நற்செய்தியை எடுத்துரைக்கவும் நோயுற்றவர்களை குணப்படுத்தவும் வல்லமை பெற்றவர்களாக மாறுகின்றோம். மாற்றம் பெற நாம் தயாராக உள்ளோமா? சிந்திப்போம்.